Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai G S T தலைமை அலுவலகத்திற்கு கடிதம் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்களை வழங்கலாம்.
தலைமைச் செயலகம், ஆளுநர் மாளிகை, பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் என அனைத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுவது ஒரு தொடர்கதையாகவே இருக்கிறது. அது தொடர்பாக வெடிகுண்டு விடுக்கும் நபர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் தற்போது வரை எடுக்கப்படவில்லை என்பதுதான் ஒரு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கிறது. இந்த நிலையில் தற்போது சென்னை GST தலைமை அலுவலகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் என்பது வந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது நுங்கம்பாக்கம் மகாத்மா காந்தி சாலையில் உள்ள GST அலுவலகத்திற்கு கடிதம் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்த நிலையில் தற்போது தகவல் அறிந்து வந்த போலீசார் மோப்ப நாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் தற்போது அந்த சோதனை என்பதை நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து அந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது GST வரி குறைப்பு என்பது இன்று அமலுக்கு வந்த நிலையில் தற்போது அந்த அலுவலகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்தது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் நிபுணர் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் சோதனை செய்தில் இது வெறும் புரளி என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக இந்த வெடி வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நபரை குறித்து போலீசார் தற்போது விசாரணை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். இச்சம்பவம் பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.